மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகளுக்காக 11,718 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விரிவாக விளக்கமளித்தார். அப்போது 2027ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்படவிருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகளுக்காக 11,718 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக அமைச்சர் கூறினார். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு டிஜிட்டல் முறையில் இருக்கும் என்றும் 2 கட்டங்களாக நடத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். வீர் சாவர்கரின் சாகர பிராந்தல் மலாலா கவிதையின் 115வது ஆண்டு விழாவையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் ஸ்ரீ விஜயபுரம் பகுதியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஏராளமான சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாக மண் என்று அமித்ஷா குறிப்பிட்டார். அர்ப்பணிப்பு மற்றும் தேசபக்தியால் உருவாக்கப்பட்ட பூமி என்று கூறிய அமித்ஷா நாட்டின் சுதந்திரத்திற்காக பலர் தங்களது உயிர்களை தியாகம் செய்ததாகவும் கூறினார். சாவர்கரின் சித்தாந்தத்தை சரியாக மேம்படுத்துவதில் அனைவருக்கும் பங்குண்டு என்றும் சாவர்கரின் சிலை புனிதமானது என்றும் அமித்ஷா தெரிவித்தார். கடுமையான குளிர்காலத்தில் பனிமூட்டத்தின் போது விமான சேவையை தடையில்லாமல் இயக்குவது குறித்து மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுதில்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் தற்போது மேற்கொள்ளப்படும் விமான சேவை உள்ளிட்ட நிலவரங்களை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இனிவரும் காலத்தில் அதிகமான பனிமூட்டம் இருக்கும் என்பதால் அதை சமாளிப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், விமான சேவை நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உள்ளிட்ட அம்சங்களும் இந்த ஆலோசனையின் போது எடுத்துக் கொள்ளப்பட்டது. எந்தவித தடையும் இல்லாமல் நாடு முழுவதும் விமான சேவை குறிப்பிட்ட நேரத்தில் இயங்குவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பது என்றும் இதற்காக கட்டளை மையம் அமைக்கப்படும் என்றும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. பின்னர் தனது சமூக வலைதள பதிவில் இதுகுறித்து கருத்து பதிவு செய்துள்ள அமைச்சர் ராம்மோகன் நாயுடு ஆலோசனையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கமளித்துள்ளார். பிரசார் பாரதி செயற்கை நுண்ணறிவு பேண்ட் ட்ரிலோக்குடன் ஒப்பந்தம் செய்யவில்லை என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் ஆகாஷ்வாணி, தூர்தர்ஷன், OTT இயங்குதளமான வேவ்ஸ் உள்ளடக்கத்தை ஒலிபரப்ப எந்த ஒப்பந்தத்திலும் ஈடுபடவில்லை என்று கூறினார். நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதை தமிழக அரசு தடுத்ததாக பாஜக மக்களவை உறுப்பினர் அனுராக் சிங் தாக்கூர் கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பான பிரச்சனையில் பங்கேற்று பேசிய அவர் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவை புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டினார். தீபம் ஏற்றச் சென்ற இந்து பக்தர்களின் மீது காவல்துறையினர் தடியடி நடத்தியதாக குறிப்பிட்ட அனுராக் சிங் தாக்கூர் நீதிபதி GR சுவாமிநாதனின் உத்தரவை முற்றிலும் புறக்கணித்து திமுக அரசு செயல்பட்டதாகவும் விமர்சனம் செய்தார். SIR பணிகளை மேற்பார்வையிட சிறப்பு பார்வையாளர்களை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. மேற்கு வங்கம், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் மற்றும் கேரளா ஆகிய 8 மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் SIR பணிகள் முறையாக நடைபெற தேர்தல் ஆணையம் சிறப்பு பார்வையாளர்களை நியமனம் செய்துள்ளது. 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படவுள்ள நிலையில் இந்த பணிகள் முழுமை பெறுவதற்கு சிறப்பு பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சிறப்பு பார்வையாளர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ள அதிகாரிகள் மாநில தலைமை தேர்தல் அதிகாரியோடு ஆலோசனை மேற்கொண்டு தங்களது பணிகளை தொடர்வார்கள் என்றும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது.
மகளிர் உரிமைத் தொகை திட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக சுமார் 1,13,00,000 பேர் இந்த திட்டத்தில் பயனடைந்துள்ளனர். தொடர்ந்து கூடுதல் மகளிர் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் மேலும் 17 லட்சம் பேருக்கு விரிவுபடுத்தப்படுகிறது. அதன்படி சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகளிர் உரிமைத் தொகை திட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். வன்னியர்களுக்கு 10.5% உள் இடஒதுக்கீடு வழங்கக் கோரியும் தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக் கோரியும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வன்னியர்களுக்கு துரோகம் இழைக்காதே, அநீதி செய்யாதே என்ற வாக்கியங்கள் இடம்பெற்ற பதாகைகளை பாமகவினர் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று தர்மபுரி, தென்காசி, திண்டுக்கல், நாமக்கல், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட நகரங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உலகக்கோப்பையில் வெண்கலம் வென்ற இந்திய ஜூனியர் ஹாக்கி அணிக்கு பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற 2025 ஜூனியர் ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பையில் இந்திய ஜூனியர் அணி வரலாற்று சிறப்புமிக்க ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. மூன்றாம் இடத்திற்கான போட்டியில் அர்ஜென்டினா அணியை 4-2 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெண்கலப் பதக்கத்தை இந்தியா தட்டிச் சென்றது. இதனையடுத்து வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய வீரர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று இந்திய ஹாக்கி சம்மேளனம் தெரிவித்துள்ளது. பயிற்சியாளர்களுக்கு தலா 2.5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.